சின்ன கல்லோட ரேட்டு பாத்தீங்கன்னா 5 லட்ச ரூபாய். நீல கலர் கல் பாத்தீங்கன்னா 5 லட்ச ரூபாய். கொச்ச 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 கொச்சன்னு கல் இருக்கு, அப்படி மினுக்குது இந்த சைடு.
இது வந்து 10 லட்சம் 15 லட்சம் அப்படி போகும். 3 லட்சம் 4 லட்சம்.
எல்லோ கலர் கல் இருக்கு பாருங்க, அது 75 லட்சம் ரூபாய்.
இதெல்லாம் சும்மா நார்மலாக உள்ளது.
ஓடிச்சு.
டீட்டெயில்ஸ் எடுத்தா
60,000 ரூபா 70,000 ரூபா வரும். ஒரு இது கிடைக்காது
ஓகே ஓகே ஓகே, கிடைக்காது.
ரெண்டும் ஒரே மாதிரியே போகுது.
பூமியில் கிடைக்கிறது இப்படி தான். இந்த பார்க்குறது 4 மில்லிமீட்டர்.
ரத்தின கல்லுலேயே செஞ்ச யானை வச்சிருக்காங்க. மணியம்பல இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா இலங்கையில வந்துட்டு ரத்னபுரிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. இங்க என்ன ஃபேமஸ்னு கேக்குறீங்களா? பேர்லயே இருக்கு பாருங்க, ரத்ன கல் தாங்க. இங்க எங்க தோண்டினாலும் பாத்தீங்கன்னா ரத்ன கல் வந்துட்டு கிடைக்குமா? ரத்ன கல்னா தெரியும், நம்ம வந்துட்டு படத்தெல்லாம் பார்த்துருப்போம், பெரிய இது பொக்கிஷம் மாதிரி இருக்கும். அதை தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு நம்ம வந்து டிக்கா ப்ரோ அப்புறம் மட்டும் ஜெசி விளாக் அண்ணா ரெண்டு பேர் கூட தான் வந்திருக்கோம். அண்ணன் தான் பாத்தீங்கன்னா டிக்கா அண்ணன் தான், நம்ம டிக்கா ப்ரோ அண்ணன் தான் நம்ம வந்துட்டு இங்க இருக்கிற மார்க்கெட்டுக்கு வந்து சுத்தி காட்டுறதுக்காக வந்திருக்காங்க. அண்ணன் பாத்தீங்கன்னா வந்துட்டு டிக்கா ப்ரோ அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. இவங்களை அப்படியே கான்டாக்ட் பண்ணி கஷ்டப்பட்டு தேடி பிடிச்சி இங்க வந்துட்டு சும்மா வந்துட்டு வீடியோ எடுக்க முடியாது, ஏன்னா அலோட் கிடையாது, எடுக்க விட மாட்டாங்க. ஏன்னா வந்துட்டு லீகலான மார்க்கெட் இருக்கு, இல்லீகலான மார்க்கெட் இருக்குங்கனால விட மாட்டாங்க. அதனால நமக்கு தெரிஞ்சவங்க அண்ணன் மூலியமா தான் நம்ம வந்துட்டு இப்போ உள்ள போயிட்டு பார்க்க போறோம். அது இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களை ஜெசி விளாக் நைட்டு ஃபுல்லா தூங்காம ரொம்ப நேரம் வந்து டிரைவ் பண்ணி எங்களை பத்திரமா கூட்டு வந்து சேர்த்துட்டாங்க. இப்போ உள்ள போயிட்டு நம்ம வந்துட்டு ரத்னக்கல்லாம் வந்துட்டு பார்க்க போறோம். என்னென்ன ரத்னக்கல் இருக்குது, அது எவ்வளவு விலை, அது எப்படி வந்துட்டு விற்கிறாங்க. இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா பின்னாடி பாருங்க கூட்டமா இருக்கு. என்னடா எல்லாம் உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்கன்னு நினைப்பீங்க. சாப்பிடலாம் இல்லைங்க, எல்லாம் குனிஞ்சிக்கிட்டு கல் என்ன குவாலிட்டியா இருக்குன்னு சொல்லிட்டு பூத கண்ணாடி வச்சு செக் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும் உட்காந்துக்கிட்டு. அது மட்டும் இல்ல, நம்ம போயிட்டு பார்க்கலாமா நான் எப்படி எடுக்கிறாங்கிறதான் பார்க்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம். வேர்ல்ட்லே பெஸ்ட் ஜெம் இருக்கு, ரத்னங்கள் இருக்கு ஸ்ரீலங்காவில், அதுவும் ரத்னபுரியில தான்.
ம் ஆமா, குயின் எலிசபெத்து.
குயின் எலிசபெத் இருக்கு தானே. ஓ, அவட கையில் ரிங் இருக்கிற ப்ளூ சப்பாயா ரத்ன கல்லும் இங்கே ரத்னபுரியில் எடுத்தது.
ஆஹா, இங்க எடுத்ததுதான் பாருங்க.
ஆ,
இங்க எடுத்த கல்லு அங்க கையில போட்டிருக்காங்கன்னா பாத்துங்க. உள்ள வந்துட்டு மார்க்கெட்டுக்கு போக போறோம். இங்க ஃபுல்லா பாருங்க, எல்லாம் உட்காந்துருப்பாங்க. கையில வந்துட்டு ஒரு லைட் மாதிரி வச்சிருக்காங்க. அதை வச்சுதான் வந்துட்டு கல்லோட குவாலிட்டியை வந்துட்டு கண்டுபிடிக்கிறாங்க. அதை பாருங்க, ஒவ்வொருத்தவங்க லைட் அடிச்சு லைட் அடிச்சு பாத்துட்டு இருக்காங்க பாருங்க. பாருங்க, இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த மார்க்கெட்டுங்க. இதுல தனித்தனியா ஒருத்தவங்க கொடை வச்சு தனித்தனியா அவங்க ஆபீஸ் போட்டு வச்சிருக்காங்க. இது எங்க ஊர் மார்க்கெட்டுக்கு, மீன் மார்க்கெட்டுக்கு வந்த மாதிரி இருக்குது. இவ்வளவு கூட்டமா இருக்குது உள்ள. பாருங்க, கல்லு வந்துட்டு செக் பண்றாங்க பாருங்க. என்னடா அது, நம்ம ஊர் கூழாங்கல் மாதிரி தான் இருக்குது.
டேமேஜ் ஆயிருக்கா கல்லுக்கு? டேமேஜ் இருக்கா? கீர் இருக்கா?
உள்ள உடஞ்சிருக்கா இல்லையான்னு பாப்பாங்களா?
ஓ, நல்ல உபயோகா ஒரு பழுது இல்லாமல் இருந்தால் தான் ஒரிஜினல் கல்.
ஒரிஜினல் கல்லு. இதே மாதிரி கல்லு தெரிஞ்சிருந்தா எங்க ஊர்ல நிறைய கூழாங்கல் இருக்கு, எடுத்து வந்திருப்போம். நானும் செக் பண்ணிருப்பேங்க. ஒரு அரிசி சைஸ்ல இருக்கிற கல்லெல்லாம் பாத்தீங்கன்னா வந்துட்டு பாத்துட்டு இருக்காங்க. கேட்டா அதெல்லாம் விலை கூடங்கிறாங்க, ரொம்ப ரேட் அதிகமா. இது என்ன கல்லு?
டோச்ச காலத்தில்
இது எப்படி நான் செக் பண்ணுவாங்க?
இது வந்து உள்ளுக்கு
இது ஒயிட், இது ஒயிட் ரெண்டு மேல சுத்தி ஒயிட்.
ம்,
இது ஒயிட், ஓ வெள்ளை
வெள்ளை கல்லு.
ஓ,
கல்.
ம்,
ஒன்று தொண்டு மேல.
இது சில சில கல்லுகள் இருக்கு. இப்போ இதில் வந்து அது சுட்டாக்க வந்து ப்ளூ ஆயிடும்.
இதில் சில கிளம்பி சும்மா நூல் மாதிரி ஓடும்.
ப்ளூ ஆயிடும். ஓ, சுட்டா வந்துட்டு ப்ளூ ஆயிடும், ஹீட் பண்ணா.
ஓ, ப்ளூ சஃபாயா. ஓ, இது உள்ளுக்கு அந்த யங்குன்னு சொல்லி ஒரு இது ஒன்று இருக்கு,
ஓ, சரிங்க சரிங்கண்ணா.
சும்மா நீல சும்மா பூன்னு ஒன்று மாறும்.
நேச்சுரலாக ஒரு கீரை ஒன்று இருக்கு.
ம்,
அது சுட்டா அந்த கல் ஃபுல்லாகவே அது பரவிடும்.
பரவிடும் வேலை.
ஓ, அதுக்கு பிறகு அதில் விலை வேறு, ரேட் அதிகம்.
அது ரேட் அதிகம் இன்னும். எப்பா, இதோட இப்போ இதோட மதிப்பு எவ்வளோ இருக்கும் இந்த சின்ன கல்லோட மதிப்பு?
இதோட மதிப்பு எவ்வளோ? இது வந்து ஒரு 5 லட்சம் 6 லட்சம்.
உங்கள் காசுக்கு, உங்கள் காசுக்கு.
5 லட்சம் 6 லட்சமா?
எங்க காசுக்கு
இப்போ 5 லட்சம் 6 லட்சம்னா நம்ம ஊர் காசுக்கே வந்துட்டு கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபா கிட்ட வருதுங்க. ஒரு கல்லோட ரேட்டு பாருங்க, 1.5 லட்ச ரூபாயாங்க. நம்ப முடியலங்க நம்ம ஊர் காசுக்கு. சின்ன கல்லோட ரேட்டு பாத்தீங்கன்னா 5 லட்ச ரூபாயாங்க.
நிக்காங்க நிக்காங்க.
இந்த கல்லோட விலை வந்துட்டு 5 லட்ச ரூபா சொல்றாங்க. நம்ப முடியல. நம்ம கையில இருக்கிறது ஆபத்து, எங்கேயாச்சும் விழுந்துற போகுது, அது வேற பிரச்சனை. உங்கள்ட்ட கொடுத்துருந்தா பாருங்க. இது வந்துட்டு மஞ்சள் கல். இது அதிக, அதோட ரேட் அதிகமானது.
மஞ்சள் மஞ்சள் மஞ்சள்
ஒவ்வொரு இதே ப்ளூ சஃபாயா எல்லோ சஃபாயா அப்படி இருக்கு.
பாப்பாயா.
இது வந்து இது நிலத்துள்ளுக்கு இருந்து எடுக்கிற இது ரஃப் கல்.
அதில்
ரப் கல்.
ஓ, இது இன்னும் கட்டம் பாலிஷ் பண்ணி இதாக தயாராகலை. இது ரஃபாக தான் கொடுப்பாங்க.
தயாராகல, அப்படியே கொடுப்பாங்க.
அதை எடுத்து பேங்காக், பேங்காக், சைனா, இந்தியா எல்லாம்.
இதுக்கப்புறம் நிறைய வேலை இருக்குது இதுக்கு.
இந்தியாவில் வந்து மஞ்சள்
இந்தியா தான் வேணும்.
மஞ்சள்.
மஞ்சள் ஃபேமஸ். அந்த இது நோய் இதுகளுக்கு போடுறது தானே,
இந்தியாவுக்கு தான் கிடைக்கும்.
இது எவ்வளோ?
சாமிக்கு போடுற.
இது எவ்வளோ? இது
இங்கே உள்ள மஞ்சளாக தாங்க இருக்கு.
மஞ்சள் மஞ்சள் புஷ்பரா 2 லட்சம்.
மஞ்சள் எவ்வளோ? How much? எவ்வளோ?
2 லட்சம்.
2 லட்சம்.
ஓ,
இதில் கொஞ்சம் கொஞ்சம் பழுது இருக்கு, டேமேஜ்
இது உங்கள் காசுக்கு 2 லட்சம்.
பழுது இருக்கனால, அந்த டேமேஜ் இருக்கனால 2 லட்ச ரூபா.
இருக்கு.
இந்தாங்கண்ணா, பத்திரமா வச்சுங்க.
உங்களுக்கு வேணுமா?
எங்களுக்கு வேணாண்ணா, வேணாண்ணா. ஐயோ என்னவோ
ஆமாம் ஆமாம் தான்.
இல்லை வேலை பிளாக் பஸ் ஒர்க் செய்யுதா?
கேட்குறோம்.
ஆ
ஓகே யா.
நீல கலரு இங்க இருங்க. நீல கலர் கல், சிகப்பு கல், பச்சை கல், இதெல்லாம் எவ்வளோ கல் வச்சிருக்காங்க பாருங்க, வித்தியாச வித்தியாசமா.
5 லட்சம்.
5 லட்சம் சின்ன கல்.
5 லட்சம். இந்த நீல கலர் கல் பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபா. இது சைஸ் வந்துட்டு ப்ளூ சஃபாயா பாருங்க.
ப்ளூ சப்பாயா.
ஐயப்பா, இது வந்துட்டு எனக்கு கொஞ்சம் லைட்டா நடுக்க தாங்க இருக்குது பாருங்க. இந்த வந்துட்டு கட்டமா இருக்கிற கல்லை வந்துட்டு இந்த மாதிரி வெட்டியிருக்காங்க பாருங்க. பார்க்க வந்துட்டு கண்ணாடி கிளாஸ் மாதிரி இருக்குது. இதெல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா வந்துட்டு செதுக்கி எடுத்திருக்காங்க பாருங்க. டைமண்ட் ஷேப்ல அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி இங்க பாருங்க எவ்வளவு சின்ன சின்ன கல் இருக்கு பாருங்க. இவ்வளவு கல் வந்துட்டு தேடி எடுத்திருக்காங்க. ஓ, இந்த கல்லு தான் வந்து கட் பண்ணாங்களாம் பாருங்க.
ஓ, இது இந்த கலர் தான் இது கட் பண்ணிடுது.
இந்த மாதிரி இருக்கிற கல்லை இந்த மாதிரி கட் பண்ணி ஷேப்புக்கு கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. இதுல வந்துட்டு நிறைய வகை கல் இருக்குது. எல்லாமே வந்துட்டு இங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு எடுத்துட்டு வந்து அவங்க வந்துட்டு இங்க வச்சு விற்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஊர்ல பார்த்துருப்போம், ஒரு மோதிரத்தெல்லாம் வந்துட்டு வச்சிருப்பாங்க பாருங்க. அது மாதிரி டைமண்ட் ஷேப்லாம் கட் பண்ணி வச்சிருக்காங்க. ஐயோ, என்னடா இதெல்லாம் வித்தியாசமா இருக்கு.
இது கட்டாய் பூனைக்கண், பூனை பூனை பூ வைரோடி வைரோடி.
என்ன கல்லுனா?
இது வந்து வைரோடி இப்படி ஆகக்கூட ஒரு வைரம் உண்டு, அங்கேயும் இங்கேயும் ஓடும்.
ஓ,
காணுதா?
வைரம் ஓடுமா? அது உள்ள தெரியுமா?
இது காணுதா உங்களுக்கு?
அது தெரியுது, லைட்டா அப்படி மினுக்குது, இந்த சைடு இந்த சைடு போகுது.
இது
இது விலை அதிகமா அது
எவ்வளோ இது?
இதுவும் வேலை தான் இது.
பாருங்க. வைரம் ஓடுமாங்க அதுல. ஒருவேளை இங்க வந்துட்டு இங்க வந்துட்டு நிறைய அந்த மாதிரி கல்லு கிடைக்கும் போல இருக்கு.
ஓ, இதில் வந்து 6 நூல் மீக்கு, நூல் 6 ஓடுறது மீக்கு. இது வந்து தனி நூல்.
ஓ, சரிங்க சரிங்க சரிங்கண்ணா.
எவ்வளோ இது?
இது வந்து ஒரு ஒவ்வொரு லொட்டுக்குமே வந்து ஒரு 5-6 லட்சம்.
5-6 லட்ச ரூபா
ஓ, இது கட் அண்ட் பாலிஷ் பண்ணி எல்லாம் ஃபினிஷ் பண்ணது.
ஃபினிஷ் பண்ணது.
ஓ, இது வந்து ரஃப் கல் தானே.
மைக் மைக் மைக்.
ரப் கல். ஆமாண்ணா.
ஓ, இது ரஃப் கல்.
ஆ, இந்த மாதிரி ஷேப்புக்கு அழகாக கொண்டு வந்திருக்காங்க பாலிஷ்லாம் பண்ணி.
இதே கட் பண்ணி இது இந்த லெவலுக்கு. இது ஓ, இது எல்லோ சஃபாயா, இது வந்து ப்ளூ சஃபாயா, இது வந்து
ஆ ஆ, மெரூனா
மேக
මේක රතු.
சிவப்பு சிவப்பு.
சிகப்பு.
ஓ, அந்த மாதிரி கல்லுகள் இருக்குது. இதெல்லாம் சின்ன சைஸ். ஓ,
இதெல்லாம் என்ன மதிப்புண்ணா வரும் இப்போலாம் பாலிஷ் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம்?
ரெடி பண்ண அப்புறம் ஒவ்வொருத்தரும் படுற மாதிரி தான். இந்தியாவுக்கு போனால் இது வந்து 10 லட்சம் 15 லட்சம் அப்படி போகும்.
இந்தியாவுக்கு போனால் இப்போ இந்தியாவுக்கும் அனுப்புறாங்களா?
ஓ ஓ, இந்தியாவுக்கு இதெல்லாம் எல்லோ சஃபா எல்லாம் இந்தியா தான் போகுது.
அது இந்தியா தான் போவோம்.
எவ்வளோ?
Video video
video.
நிறைய பேர் இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து இதுவும் வந்து ஒரு கல் 3 லட்சம் 4
இது ஒரு கல்லோட விலை எவ்வளோண்ணா இருக்கும்?
මේ කෑල්ලක්
லட்சம்.
3 லட்சம் 4 லட்சம்.
නෑ, එහෙම එච්චර යන්නේ නෑ.
உங்கள் காசுக்கு 1 லட்சம் ரூபா.
නෑ නෑ, එහෙම යන්නේ නෑ මේක. කෑල්ලක් රුපියල් 5000ක් විතර වගේ එන්නේ.
මේකද?
ඔව්.
මේකේ ජාති අඩු කල් නේද?
ඔව් ඔව්, රුපියල් 5000ක් විතර වගේ එන්නේ.
இங்க இது வந்துட்டு இங்க ஃபுல்லாவே இதான் பிசினஸ் ஆனா இந்த ஏரியாவுக்கு
තුනේ හතර යන්නේ
ஓ, அங்க மெயின் கல்லுகள் இருக்கு, அங்க போயிட்டு பார்ப்போம்.
மெயின் கல்லாம் இருக்குது.
ஓ ஆ
මේ කෑල්ලක් 3000ක් වගේ වෙන්නේ. 3000 rupees one stone.
3000.
One stone. Each piece, each
One stone 3000 rupees.
Normal அந்த இது அந்த ஜாதி குறைஞ்ச கல் இதெல்லாம் போகிற கல்.
අබතේ.
பாருங்க, இந்த இடம் ஃபுல்லா எவ்வளவு கூட்டம் இருக்கு பாருங்க. உள்ள போயிட்டு வெளியில வரதுக்குள்ள வேர்த்துருச்சு. அந்த அளவுக்கு வந்துட்டு பயங்கரமான கூட்டங்க, எக்கச்சக்க கூட்டம். இங்க ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்துட்டு பிசினஸ் பண்றாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரத்னக்கல் எடுத்து வெளி மாநிலம் அவர் மட்டும் வெளிநாட்டுக்கு ஃபுல்லாவே வந்துட்டு இவங்க வந்துட்டு வித்துட்டு இருக்காங்க. அதுவும் ஒவ்வொரு சின்ன சைஸ் கல்லோட விலையை பாத்தீங்கன்னா 5 லட்சம் 10 லட்சம், ஏன் இந்தியாவிலேயே வந்துட்டு வாங்கிட்டு போவாங்க நம்ம 10 லட்சத்துக்கு. அந்த அளவுக்கு வந்துட்டு இங்க மார்க்கெட் வந்துட்டு ரொம்ப பிஸியா இருக்கு. முக்கியமா சொல்லணும்னா இந்த இங்கிலாந்து ராணி எலிசபெத் இருக்காங்க பாருங்க, அவங்க கையில போட்டிருக்க அந்த கலர் என்ன கலர் அது?
ப்ளூ சஃபயர்
ப்ளூ சஃபாயா. அந்த கல்லு பாத்தீங்கன்னா இங்க இருந்து எடுத்து கொடுத்த கல்லாமா, இங்க இருந்து எடுத்து தான் அவங்க போட்டிருக்காங்க.
Blue sapphire
அந்த ஏற்கனவே மண்டையில உள்ள அந்த கோகனூர் டைமண்டே வந்துட்டு எங்க ஊருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
போகும்.
இப்ப பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த கையில போட்டிருக்க ரத்ன கல்லு கூட வந்துட்டு ஸ்ரீலங்காவோடதுன்னு இப்ப தெரிஞ்சிருச்சு. பாருங்க, அவ்வளவு அளவுக்கு கூட்டம். இங்க வந்தீங்கன்னா நீங்க வந்துட்டு நமக்கு இந்த கல்லு இங்க வந்துட்டு வந்தாலே போதும். இங்க வரவங்கலாம் வந்துட்டு அவங்கவுங்க பாக்கெட்ல வந்துட்டு ஏதோ உள்ள முட்டாய் எடுக்கிற மாதிரி பாக்கெட்ல இருந்து எடுத்து எடுத்து காட்டுறாங்க. இது வேணுமா, வாங்கிக்கிறீங்களா வாங்கிக்கிறீங்களான்னு. அந்த அளவுக்கு வந்துட்டு கூட்டம் அதிகமா வந்துருக்காங்க. நாங்க வந்தப்பே ஒரு 20 பேருக்கு மேலேயே எடுத்து பிரிச்சு இது வேணுமா உங்களுக்கு வாங்கிக்கிறீங்களா, இவ்வளவு ரேட்டு இவ்வளவு ரேட்டுன்னு கேக்குறாங்க. இங்க வந்தீங்கன்னா எது உண்மை எது வந்துட்டு ஃபேக்குன்னு தெரியாது. நல்ல கல்லா பார்த்து வாங்கினா தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்க மூலியமா நீங்க வாங்குறது ரொம்ப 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 நல்லதுங்க. தெரியாதனமா வந்துட்டு காசை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. ஏன்னா இதுலயே நிறைய வகை இருக்குன்னு சொன்னாங்க அண்ணன் கூட. இது எப்படி நான் கண்டுபிடிப்பாங்க?
ஆக்சுவலாக இது வந்து வந்து நாலேஜ் தான், இது எக்ஸ்பீரியன்ஸ் தான் மெயின்.
எக்ஸ்பீரியன்ஸ்.
ஓ, இது வந்து படிச்சு அப்படியே வராது.
எடை கணக்கு ஏதாச்சும் இருக்குதா?
ஓ, இது கிராத் இருக்கு அந்த இது ஸ்கேலில் வந்து ஓ சின்ன தர சங்கு இருக்குது.
ஓ, அது திராசு. அது
ஓ ஆமா, தான் இருக்கு சின்ன சைஸ்ல. வா, எந்த அளவுக்கு குட்டியா இருக்கு பாருங்க. மைனூட்டா கணக்கு பண்றதுக்காக இருக்கும் போல இருக்கு. ஏன்னா ரொம்ப சின்ன சின்ன கல்லா தானே வருது. இல்ல அந்த கேமரா வச்சு காட்டு தெரியுமா?
ஆ, நீங்கள் போட்டு பாரு.
கேமரா வச்சு காட்ட தெரியாது. இது எதுக்குன்னா சொல்லு.
ம்
பெருசாக சின்ன ஜெம்ஸ்
இது வந்து கல் உள்ளுக்கு இருக்கிற
ம் கல் உள்ள இருக்கிறது கூட தெரியுமாண்ணா?
ஓ உள்ள என்ன பழுது இருக்கா, கீறு இருக்கா, டேமேஜ் இருக்கா எல்லாம் பார்க்கலாம்.
ஜூம் பண்ணி நல்லா பார்க்கலாம்.
போட்டு போட்டு போட்டு.
நீங்கள் போட்டு பாருங்க.
ஏன் சைஸ் மண்டைக்கு சைஸ் சின்னதாக இருக்கு. ஓகே ஓகே ஓகே, ரெடியா?
ஆ,
இப்போ நான் போட்டிருக்கேன் பாருங்க. இந்த கண்ணாடி எதுக்குன்னு தானே பாக்குறீங்க. கல்லோட சைஸ் வந்து ரொம்ப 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 சின்ன கல்லா வரும். அதை உத்து நோக்கிறதுக்கு என்னடா அது என் கைரேகெல்லாம் இவ்வளவு பெருசா தெரியுது பாருங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப பெருசா காட்டும். உள்ள ஏதாச்சும் டேமேஜ் இருக்கா இல்லையா அப்படின்னு முத கொண்டு நம்ம வந்துட்டு இதுல போட்டு பார்த்தா தெரியும். இதுல இருந்து என் சைட்ல இருந்து பார்த்தா தெரியும், உங்க சைட்ல இருந்து பார்த்தா தெரியுதா என்னன்னு தெரியல. அதை பாருங்க, விரல் இருக்குன்னா விரல பாருங்க எந்த அளவுக்கு நல்லா பெருசா தெரியும் பாருங்க.
வரேன் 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 வரேன்.
உள்ள வந்துருச்சு அதுக்குள்ளேயே.
வந்து இந்தியாவிலிருந்து வரும்.
இந்தியாவிலேருந்து வருது அந்த
ஏய், எவ்வளோ இந்தியா தான் அங்கே வாங்க.
பாருங்க. இது வந்துட்டு அந்த காலத்து எங்க ஊர்ல கட்டை பேட்டரி போடுவாங்களா அந்த மாதிரி இருக்குது பாக்குறதுக்கு.
அந்த கட்டை பேட்டரி, அந்த கட்டை பேட்டரி தான் அது.
கட்டை பேட்டரி தான்.
இப்போ மாற்றிருக்காங்களா?
Every India brand. அது
ஏய், கல் பார்க்குறாங்க பாரு.
ஸோ ஒரு நிமிஷம் இதை எடுத்துக்கிறோம்.
அதான் கல்லை எடுத்து செக் பண்ணுறாங்க.
இப்போ கல் வந்துட்டு அவங்களுக்கு வந்திருக்கு, யாரோ எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதை செக் பண்றாங்க பாருங்க. அது மேலே ஏதோ ஒரு திரவம் ஊத்துறாங்களா, அது ஊத்துனாலும் தெரியுமாண்ணே?
ஓயில் ஓயில்
ஆயில் பாருங்க, அது மேலே ஒரு ஆயில் மாதிரி ஊற்றி அதுக்கப்புறம் தான் லைட் அடிச்சு அந்த கண்ணாடியை போட்டு பார்த்து செக் பண்றாங்கங்க.
තියක් දෙන්න.
ஃபுல்லாக வந்துட்டு மார்க்கெட்டுங்க. இப்போதான் நம்ம பார்த்துட்டு வந்தோம். உள்ள போயிட்டு வெளியே வர முடியாத அளவுக்கு அவ்வளோ பெரிய மார்க்கெட்டு. நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இங்கே வந்துட்டு சேல் பண்ணிட்டு இருக்காங்க ரத்னக்கல். இப்போ அது மட்டும் இல்லை, அடுத்து நம்ம ரத்னக்கல் போயிட்டு எப்படி எடுக்கிறாங்க, அதை எப்படி டிசைன் பண்றாங்கிறதெல்லாம் பார்க்க போறோம். காசு பரிமாறும் தனிவா எடுத்துக்க, எடுக்கலாமா?
ஒரு நாளைக்கு வந்து 1000 1500 கோடி இந்த டவுன்ல வருமானம்.
அதை 1000 1500 கோடி இந்த டவுனுக்குள்ள வந்துட்டு பரிமாற்றம் நடக்குதாங்க. இதுக்கு ஒரு அக்ரிமெண்ட்டோ ஒரு இது கான்ட்ராக்டோ எதுவுமே கிடையாதாம்மா. அது இதில் டாக்ஸ்லாம் உண்டானா இதுக்கு?
டேக்ஸ் எல்லாம் படும்.
ஆ
அதனால் ஜெம் விற்கிறதுலேயும் ஜெம்மு வாங்குறவங்க இருப்பாங்க, ஜெம்மை விற்று கொடுக்குறவங்க இருப்பாங்க.
ஆ ஆ
இப்போ ஒரு ப்ளூ சஃபாய கல்லுண்டு உங்களுக்கு விற்கணும், ஆனால் யாருக்கு விற்கிறேன்னு தெரியா.
ஆ ஆ ஆ
அந்த மொடலை எடுக்கிறது ஒரு பார்ட்டி ஒன்று மட்டும் தான் இருப்பாங்க.
ஆ
அந்த மொடலை வந்து நார்மலான ஆளுக்கு தான் தெரியும். அவர்கிட்ட கையில் கல்லை கொடுப்பாரு, இது வந்து 50 லட்சத்துக்கு வீங்க சொல்லி கல்லை கொடுத்தா அவருக்கு தெரியும் இது யாருக்கு கொடுக்கணும்.
ஆ யார்கிட்ட கொடுத்தா அந்த காசு கிடைக்குன்னு.
கிடைக்கும்.
ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடில் வரைக்கும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜெம்ஸ் விற்கிற கடை தாங்க. இது உள்ள பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு ஒரு கண்ணாடியை போட்டு உட்காந்துருக்காங்க. பார்த்தா எல்லாம் வந்து லைட் அடிச்சு லைட் அடிச்சு செக் பண்ணிட்டு இருக்காங்க.
நான் ஃபர்ஸ்ட்டுக்கு பார்த்த ஜெம் மார்க்கெட் இருக்குது தானே, அதில் வந்து அதுலேயும் கல் இருக்கும், ரஃப் கல்.
ஆமாண்ணா. ஆ ஆ
இங்கே வந்து கட் அண்ட் போலீஸ் ரஃப் கல்லில் இந்த கடையில் இருப்பாங்க, எல்லாம் விலை கூடின கல்.
விலை அதிகமான கல்.
50 லட்சம் 60 லட்சம் 1 கோடி அந்த மாதிரி கல் தான் இந்த கடையில எல்லாம் சேல் பண்ணுவாங்க.
ஆ ஆ
அந்த கல்லுகள் வந்து அந்த டவுனுக்கு வாரதில்லை.
அது வந்து அங்கே வந்து ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே இங்கே இருக்கிறது எல்லாமே ஷைன் பண்ணது. இது ஜுவல்லரி, ஜுவல் தானே அது.
இல்லை, இங்கே வந்துட்டு விலை அதிகமான கல் மட்டும்தான் இங்கே வந்துட்டு விற்பாங்களாமா அந்த சைடு. நம்ம ஒரு கடைக்கு வந்திருக்கோம். ஓ எப்பா, என்னடா இது
இந்த வாங்க,
பயங்கரமாக இருக்குது. பார்க்கும் போதே கண்ணை பறிக்குதுங்க. அப்படியே அழகா வந்துட்டு ஷேப்பாக கட் பண்ணி பயங்கரமாக வச்சுருக்காங்க.
இது வந்து ரஃப் கல்.
ரஃப் கல் அப்போ எடுத்தது அப்படியே.
எடுத்தது.
ஆ
அதில் தேவையான துண்டு தேவையில்லாத துண்டு உடஞ்ச துண்டு எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுப்பாங்க.
ஆ கரெக்டாக நல்ல துண்டு மட்டும் பார்த்து கட் பண்ணி சைஸாக எடுத்து இந்த மாதிரி ஷேப் கொடுப்பாங்களாங்க. பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கல் இருக்குது. எல்லாமே வந்துட்டு விலை அதிகமான கல். பாருங்கள்,
கல் விற்கத்தான் வந்துட்டு வேலை பேசி கொண்டிருக்கிறாங்க.
பார்த்துட்டு இருக்க அந்த எல்லோ கலர் கல் இருக்குது பாருங்க, அது 75 லட்சம் ரூபா. 75 லட்ச ரூபானா எங்கள் நாட்டு காசுக்கு எவ்வளோண்ணா?
11
25 22 லட்சத்துக்கிட்ட.
25 லட்சம், 25 லட்சம்
அப்பா 25 லட்ச ரூபாய்க்கு இந்த கல் வாங்குறாங்கன்னா அப்போ பெரிய விஷயம் தாங்க. எங்கள் ஊரில் தங்கமே வந்துட்டு வாங்கிடலாம் 25 லட்ச ரூபாய்க்கு. எவ்வளோ காடு வரும்? இந்த கல்லுக்கு அவ்வளோ மதிப்பு இருக்குது பார்த்துக்குங்க.
இதெல்லாம் சும்மா நார்மலாக உள்ளது.
கல் தான்
குவார்ட்ஸ் கல் இதெல்லாம். இது எவ்வளோண்ணா அது?
இது கிட்டத்தட்ட ஒரு 6 லட்சம் வரும்.
6 லட்சம் ரூபாய்.
6 லட்ச ரூபா.
ஓ, அதெல்லாம் இதை பொறுமதி வந்து அதை வேல்யூ குறைச்சது.
இல்லை, இது இவ்வளோ பெரிய கல் 6 லட்சம் வேல்யூ குறைவு.
இது வேல்யூ குறவு.
இது எப்படி கண்டுபிடிக்கிறீங்க வேல்யூ இருக்கு வேல்யூ இல்லைன்னு?
இது இது நம்மளுக்கு இது கைக்கு எடுத்தா அது எக்ஸ்பீரியன்ஸோட.
எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் சொன்னேன்.
எக்ஸ்பீரியன்ஸோட தெரியும். ரவுண்டு கல் 70 லட்ச ரூபா சொல்றாங்க. இன்னும் பெரிய கல் பாருங்க வந்துட்டு 6 லட்ச ரூபா.
இது அந்த ஜாதி சப்பேர் ஆயிடுச்சுன்னு சொன்னால் இது பல கோடி.
பல கோடி.
பல கோடி, பல கோடி.
பல கோடி.
அப்பு
இந்த மாதிரி சப்பேர் ஒன்றுக்கு எஸ்டிமேட் பண்ண இயலாது.
எஸ்டிமேட் பண்ண
விலை மதிக்கல
ஓகே. அது இப்போ களவெடுத்துட்டு ஓடிட்டு என்ன செய்வீங்க?
ஓடிச்சு.
நடக்காது, அது பிடிக்கலாம்.
பிடிக்கலாம். இதெல்லாம் என்னத்துக்கு நான் யூஸ் பண்ணுவாங்க? ஏன் இதை பண்ணுவாங்க?
இது அஸ்ட்ராலஜி.
அப்படின்னு சும்மா அந்த பழங்காலத்து இது மாதிரி இதுக்கு ஒரு வேற வெளி ஒன்று இருக்கு.
ஆன்டிக் பழங்காலத்து இது. பழங்காலத்து.
இது நேச்சுரல் தானே.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
இதெல்லாம் கல்லெல்லாம் ஒன்று கொட்டி ஒட்டி ஒட்டி வந்து இதெல்லாம் நிலத்தால் நிலத்துள்ளுக்கு எடுக்க.
உன்னோட ஒன்று ஒட்டி அவ்வளோதான் இருக்கு. இது எதுக்கு? இது எது என்ன பர்பஸ்?
இதை பொலிஷ் பண்ணி ஒன்றும் இல்லை, நேச்சுரலாகவே பொலிஷ் தான்.
இது என்னமா காமிக்கிறாங்க?
இதுவும் கல்லு தானா?
இதெல்லாம் சப்பேர்ல இந்த மாதிரி வரும்.
ம்.
இது என்ன பர்பஸ் யூஸ் பண்ணுவீங்க?
இதெல்லாம் ஷோரூம் தான். ஷோரூமுக்கு
ஷோரூம்.
ஓ, ஷோரூம் வச்சு காட்டுறதுக்காக.
இது கல் வயசு பெய்த்து டெத் ஆகி.
டெத் ஆயிட்டு.
கல் வந்து உருவாகிறது அப்படின்னு சொன்னால் உண்மையிலே இந்த கல் எல்லா ஜாதி கல் வந்து கெமிக்கல்.
ம்.
அது கெமிக்கல் அப்படி ரியாக்ஷனில் கெமிக்கல் பூமிக்குள்ளால இப்படி வந்து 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 அதை ஒரு ஜாயிண்ட் ஆகும்.
கெமிக்கலு. ஆ
எங்கேக்கு வந்து டச் ஆகுதோ அந்த இடத்துல வச்சு அது கெமிக்கல் ரியாக்ட் ஆகும். அது அந்த அசிட் வாட்டர் அப்படி ரியாக்ட் பண்ணும் தானே.
ஆ ஆ ஓகே. ஆமாம்.
அந்த மாதிரி ரியாக்ட் ஆகினாப்புல அது கல் அது இன்னும் ஒரு அது காற்றுலோடு படாமல் பூமிக்குள்ளனால இந்த ஹீட்டுக்கு அந்த டெம்பரேட் அந்த உள்ளுக்கு அந்த இந்த பூமியில் உள்ள டெம்பரேட்க்கு அந்த கெமிக்கலோட ரியாக்ஷன் ஆன அந்த கல்லாக உருவாகும்.
ம். ஆ ஆ டெம்பரேச்சரு. ஆ கல்லாக உருவாகுது.
அது கல்ல அது மில்லியன் கணக்கு இயர்ஸாக வரும். இந்த வருஷ உருவாகிறது வருஷ காலம் போகும்.
இது உருவாகிறதுக்கு. ம்.
இது வந்து கல்ச்சர் பேர்ல், அந்த ஃபார்ம் மாதிரி செஞ்சு எடுக்கிற பேர்ல்.
ஓ, கழிச்சு முத்து.
அதில் நம்ம இப்படி சில்வர் போட்டு டைமண்ட் போட்டு டிசைன் பண்ணுவோம்.
டிசைன் பண்ணிருக்கீங்க. இது பார்க்க தோடு பெரிய இருக்குது பார்க்க.
எவ்வளோண்ணா அது உங்களுக்கு காசு?
இது வரும் 60,000 ரூபா 70,000 ரூபா வரும் நார்மலாக.
நார்மலாக 60,000 70,000.
இது அந்த முத்துக்கு தான் ப்ரைஸ். இது சில்வர் அவ்வளோ போகாது.
ஆ ஓகே ஓகே ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதே மாதிரி கல் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இங்கே எடுக்கணும்னா அதுக்கு வந்துட்டு பர்மிஷன் வாங்கணும். நீங்கள் மட்டும் வந்துட்டு ஒரு குழியை தோண்டி உள்ளேருந்து நீங்கள் மட்டும் திருட்டுத்தனமாக எடுக்கக்கூடாது. இதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. சின்ன ஒரு என்ன கல் என்னன்னா, சும்மா ஒரு நீங்கள் வீடு கட்டுறதுக்கு ஒரு குழியை தோண்டினா கூட அதுக்கு பர்மிஷன் வாங்கினா தான் இங்கே வந்துட்டு இது பண்ண முடியும். இப்போ இந்த கல்லுக்கெல்லாம் வேல்யூ எவ்வளோண்ணா?
ப்ளூ.
இது வந்து ஒரு 6 லட்சமாக வரும் இன்சூரன்ஸ்.
ஓ அடி 6 லட்ச ரூபா.
எங்கள் காசு 2 லட்சம் ரூபா. அது என்ன கல் இது?
இது கார்னட். இது பெருசாக போகாது. இது இது சும்மா அந்த டிசைன் பண்ணி எடுக்கிற இதெல்லாம்.
இதில் அந்தளவு பெருசாக இருக்காது.
எவ்வளோ இது ஒரு கல்?
இது நாம் பேஸ்லெட் அந்த இது மாதிரி டிசைன் பண்ணி தான் கொடுப்போம். இது
ஓ, தனியாக கொடுத்து தர மாட்டீங்க.
இதை கொடுப்போம். இது
இது இப்போ கொடுக்குறீங்க வந்துட்டு கல் கிராம் கணக்கில் தான் கொடுக்குறீங்களா அது?
கேரட் கணக்கில் இந்த இப்படி வரும்போது விளங்கிச்சா
ஆ
ஓ, நல்லா இருக்கு.
ஒரே மாதிரி வரும்.
நேச்சுரலு.
ஃபாரினர்ஸ் எல்லாம் நல்லா பிடிக்கும் இதெல்லாம்.
இதில் இங்கே பாருங்க, இங்கெல்லாம் வந்துட்டு எவ்வளோ அழகாக வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. எவ்வளோ சின்ன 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 சின்னதாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு இருக்குது.
இதெல்லாம் டெத் கல் ப்ளூ சபாயா அது எல்லாமே.
இறந்து போன கல்.
கல் வந்துட்டு ஒரு இதுக்கே பல மில்லியன் ஆண்டுகள் ஆகும். தனிமா மாதிரி இருக்கு.
கட்டு கட்டு.
ஐயோ, அப்பா.
என்னதுண்ணா அது?
கல்லு எவ்வளோ வெயிட்டா இருக்கு தெரியுமா? சரியான வெயிட்டு. இது நெருப்பு எரிகுழம்பு.
இது வந்து
மேக்மா எரிகுழம்பு மாதிரி தான் இருக்குது.
பூமி உருவாக்கல உருவாக்கினது.
நேச்சுரலாகவே இது மரம் ஒன்றுக்கு வளர்ந்த கல் உண்டு.
ஓ, இங்க பாருங்க, மரம் வந்துட்டு இது மரமாங்க.
மரத்துக்குள்ள இருக்கிற கல்.
இது மரத்துலேருந்து அப்படியே உருவான கல் இது. அதுல ஏதோ ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் உருவாகி இந்த கல் உருவாகி இருக்குது. ஓ, சரியான வெயிட் இது.
ஏ யூடியூபர்ஸ் ஃப்ரம் இந்தியா. அதுக்கே சொன்னேன். இதெல்லாம் வந்து பிரேஸ்லெட் செய்கிற ரெயின்போ செட்.
பிரேஸ்லெட்
பிரேஸ்லெட் நீங்கள் செஞ்சு தருவீங்களா சொன்னால்?
இல்லை,
இல்லை, கல் பேஸ்லெட்
இல்லை, மெட்டீரியல் மட்டும் கொடுத்துருவாங்க.
இப்போ நான் கல் மட்டும்தான்.
ஓ ஓ ஓ ஓ
அவங்க செய்கிறவங்க அதில் வச்சு பார்த்து எடுத்து செய்யணும்.
ஓகே ஓகே.
இது கலந்துட்டு இது ஃபுல்லாக ஒரு நெக்லஸ், இயரிங், ரிங்,
ஓ, இது டைமண்ட் தானே? ஒரே டிசைனாக இருக்கிறதுக்கு.
Full set.
Set.
වැඩේ හරි ඒක මේ සිලෙක්ට් කරගන්න ඕනේ. ඒකලා කොටන්න කේස් ටිකක් තියෙනවනේ වැඩේ හරි. කතා කරන්නේ ස්ටාර් සෆයර්. இது வந்து 2 இன்ச் ரெண்டு ஒன்று கொட்டி.
ஸ்டார் சஃபயர் ரெண்டும் ஒன்றா ஒட்டி இருக்குது.
ஓ, இது கிடைக்காது ஏசியில். இது வந்து சும்மா ரேயா கல் இது.
ஆறு ஆறு இப்படி ஸ்டார் ஸ்டார் ஒன்று போகுதுக்கா பாருங்க.
ஆறு நூல்.
சரி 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 சரி. இந்த பூ ஸ்டார் இருக்குது, தெரியுது தெரியுது.
ஆமாம், ஸ்டார் ரெண்டு ஸ்டார்.
கொஞ்சம் வரேன். இந்த இது சிங்கிள் பீஸ் இப்படி தான் வரும்.
ம்.
சரியா?
ஏ ஆமாம், இதில் ஸ்டார் தெரியுது.
ஆனால் இது இங்கே பாருங்க, இதில் ஸ்டார், இது ரெண்டு ஜாயின் பண்ணி 2 இன்ச்.
ம். ஆ, ஓகே ஓகே ஓகே.
இது கிடைக்காது.
ரெண்டும் ஒரே மாதிரியே போகுது.
கிடைக்காது.
இதில் திருப்பினா அப்படின்னு சொல்லி
ம். ஆமாம், எங்கே திரும்ப ஒரே மாதிரி நவுந்துட்டு இருக்குது.
இப்போ எனக்கு டிஃபரெண்ட்.
அதில் வேறு வேறு மாதிரி போகுது தானே ஒவ்வொரு இடத்துக்கு.
ம். ஆமாம்.
9 கல்.
இல்லை
ம். நவரத்ன கல். நம்ம ஊரில் நவ கிரகம் தான் கேள்விப்பட்டிருக்கோம். இங்கே பாருங்க, நவரத்ன கல்.
இது இந்தியாவில்
ஓ,
ரெண்டு தானா?
இல்லை, இது 3 ஸ்டோன், இது கேட்ஸை.
கேட்ஸை கேட்ஸை கேட்ஸைனா பூனை கண்ணு.
இது கீரை ஒன்று போகுது பாருங்க.
ஆமாம், கீழே ஒன்று இப்படி இப்படி போயிட்டு வருது.
பூனையோட கண் மாதிரி.
ஆ,
ம். இந்த லைட் வெளிச்சம் பட்டுச்சுன்னா அப்படி தான் போகும்.
இது தான் மெயினாக அஸ்ட்ராலஜி பர்பஸ் யூஸ் பண்ணுவாங்க.
அஸ்ட்ராலஜி எங்கள் நம்மனா இந்தியாவில் தான் முக்கால்வாசி இதை யூஸ் பண்ணுவாங்க இப்போ. ஓ, பார்த்து ப்ரோ, கல் கீழே விழுந்துற போகுது.
எல்லாம் இப்படி
வேணான்னா கொடுங்க, எடுத்துகிட்டு போகிறோம். கீழே கொட்டாதீங்க.
பூமியில் கிடைக்கிறது இப்படி தான். இந்த
ராக்கல் ரா மெட்டீரியல்.
ரோக்கல்
ஓ, இது மாதிரி கிடைக்கி இதை பாலிஷ் பண்ணி சைஸ் கொடுக்கணுமா ப்ரோ இதுக்கு நீங்கள்?
அதை பாலிஷ் பண்ணிட்டுறது இப்படி.
இதெல்லாம் பாலிஷ் பண்ணு.
ஓ, பாலிஷ் பண்ணதா அதெல்லாம்?
ஒன்றா இது பாலிஷ் பண்ணினது. இப்போ இதான் ஒச ஒச காட்டுனீங்களே, கட் பண்ணுறோம் இல்லை, ஒச காட்ட வச்சு கீழே செய்தான்.
இல்லை இல்லை, ஆ
எவ்வளோ செய்கிறாங்க?
பாலிஷ் பண்ணதை காமிக்கிறாங்க.
கிட்ட வாங்க.
கிடைச்ச பிறகு இப்படி ஜுவல்லரிக்கு போகிறது அப்படி.
ஓ ஓகே. இப்போ வந்துட்டு மண்ணுலேருந்து எடுத்து சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்தால் அந்த மாதிரி இருக்கும்.
இது சேம்
அதுக்கப்புறம் அது பாலிஷ் பண்ணி ரெடி பண்ணால் அந்த மாதிரி இருக்கு பாருங்க. இது இப்படி ரெடி பண்ணால் தான் மதிப்பு அதிகம் அதுக்கு. இன்னும்
4 மில்லிமீட்டர் சைஸ் பார்க்குறது.
ஒரு சைஸ் பார்க்குறதுக்கு அது.
இது 4 மில்லிமீட்டர், இது 3 மில்லிமீட்டர்.
இப்போ இங்கே பாருங்க, இதுக்கு கூட வந்துட்டு மிஷின் இருக்கிறதுக்கு வந்து அதிசயமாக தான் இருக்குது.
அந்த செயின் அப்படி செய்யும் போது இந்த மெஷர்மெண்ட்டுக்கு செஞ்சுட்டு ஒரே கலர் சைஸுக்கு எடுக்கிறது.
கொஞ்சம் ஒரே சைஸ் எடுக்க முடியும்.
இப்போ நார்மலாக பூமியில் கிடைக்கிறது இப்படி.
ஆ ம்.
அப்போ ஆட்கள் எடுத்துகிட்டு வர நம்மளுக்கு இன்னைக்கு நாம் வாங்குறது இப்படி இந்த மாதிரி
இப்போ செய்யும் போதே எப்படி சைஸ் தெரியும் நமக்கு? செய்யும் போதே தெரியும், அது
அது எக்ஸ்பீரியன்ஸில் வரும்.
இப்போ இந்த கல்லை வெட்டி
எக்ஸ்பீரியன்ஸ் வந்துடும்.
இந்த கல்லை இந்த மாதிரி
பொடி ஷேப் எடுக்கிறதும் இதில் இப்போ ரவுண்ட் ஷேப், முக்கோண ஷேப், அப்படி ஒரு ஒரு ஷேப்புக்கு தண்ணி டொட் மாதிரி ஷேப்.
ம்.
அது இந்த கல்லை பார்த்த உடனே அவங்களும் விலங்கு எடுத்துருவாங்க. இந்த கல்லை இந்த ஷேப்புக்கு தான் எடுக்கணும்.
விலங்கு எடுத்துருவாங்க.
பண்ணிட்டு
ம்.
இது ஷேப் பண்ணாது.
ஷேப் பண்ணது, ஆனால் பாலிஷ் பண்ணல.
ம்.
இப்போ இது
ரெண்டும் கலந்தாலே உங்களுக்கு பிரிக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும்.
இது பூமியில் கிடைக்கிறது.
ம்.
கிடைச்சி வந்தப்புறம் நாம ஷேப் பண்ணுறது ரெண்டாவது ஸ்டெப் இதுதான்.
ஷேப் பண்ணுறது. ஆ, ரெண்டாவது ஸ்டெப் இது. அடுத்து
ஷேப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த ஷேப்பை பாலிஷ் பண்ணுறது, அதுக்கப்புறம் இப்படி வரும்.
இந்த மாதிரி வரும். பாருங்க, வந்துட்டு ரத்தின கல்லுலேயே செஞ்ச யானை வச்சுருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக வந்துட்டு அதில் இருக்கிற கல்லை வச்சு இவங்க வந்துட்டு யானை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
ஃபுல்லாக எல்லாம் கெட்ஸை அந்த மாதிரி ஒவ்வொரு மாடலான கல்லுகள்.
ம். ஒவ்வொரு வகையான கல்.
ஓ, அதனால் ஸ்ரீலங்காண்டேக்கு யானைன்னா கொஞ்சம் ஃபேமஸ் தானே.
ஆமாம், இங்கே நிறைய இடத்துல வந்து நிறைய பேர் யானை வச்சுருக்காங்க ஒவ்வொரு இடத்துலையும் இது ரெடி பண்ணி.
டூரிஸ்ட் நல்லா விரும்புவாங்க இந்த யானைக்கு.
ம்.
அதனால இரத்தின கல்லாலே இவங்க வந்து யானை அந்த மாதிரி செஞ்சுருக்கிறாங்க.
இப்போ இதுவும் சேல் பண்ணுறது தானே அப்போ?
இல்லை இல்லை, அது நம்ம
வைரக்கல்லும் அது மாதிரி தானே அதில் கிடைக்கிறது.
நான் ஒன்று காட்டினு தானே அந்த ரோ மெட்டீரியல்.
ஆமாம், ரா மெட்டீரியல் கல் காட்டுறீங்க.
அந்த ரோ மெட்டீரியல் நான் உங்களுக்கு காட்டுறேன். அது ரோ மெட்டீரியல் நம்ம மார்க்கெட்டில் வாங்குறது.
ம்.
ரெண்டாவது நான் உங்களுக்கு காட்டினா ஷேப் பண்ணுறது.
கட் ஷேப் கட். ஆ
அந்த ஷேப் பண்ணுறது தான் இப்போ நடக்குது. இவர் வந்து இந்த லேப்பை போட்டு ஷேப் பண்ணுறது பாருங்க.
ஷேப். ஓ, இப்போ இந்த மிஷினில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தீட்டி தீட்டி தான் அந்த ஷேப் கொண்டு வரணும்.
தீட்டி தீட்டி தான் ஷேப் எடுக்கணும்.
பெரிய கலர் தான் அது வந்து கட் பண்ணி எடுத்துருவீங்களா? அது அப்படியே ஷேப் கொடுத்துருவீங்க.
தேவையில்லாத துண்டலை நம்ம ஓரம் கட் பண்ணி எடுத்துட்டு இப்படி தான் ஷேப் பண்ணுறது.
ம். ஷேப் பண்ணணும். அப்பாடி பாருங்க, இது வந்து ரொம்ப கஷ்டமான வேலைங்க. ஏன்னா வந்துட்டு பாருங்க, ஒவ்வொரு தடவை வந்துட்டு தீட்டும் போதும் பார்க்குறாங்க எந்த அளவுக்கு வந்துட்டு தீட்டி இருக்குது அப்படின்ட்டு ஷேப்புக்கு.
அந்த
ஆனா இந்த மிஷின் எல்லாம் இங்க இலங்கையில இருந்து மேட் பண்றதா இல்ல வேற வேற எங்கேயும்?
இது சாதாரண வெளியிருந்து வரும், ஒவ்வொரு நாட்டிலிருந்து வரும். சில இதுகள் இருக்குது இங்கே செய்கிறது இந்த மெஷின். இதில் பாருங்க, அவர் அதை திருப்பி திருப்பி செய்கிறார். அதான்
அது ஆமா, லைட் லைட் திரும்புது,
அதான் அதை திருப்ப திருப்ப அதில் உள்ள மெஷர்மெண்ட் மாறும். அந்த மெஷர்மெண்ட் மாறினா தான் அதில் உள்ள அந்த கேப், அந்த கிளியரிட்டி எல்லாம் கிளியர் ஆகும்.
மெஷர்மெண்ட் மாறும். கீழே பாருங்க, ரா மெட்டீரியலை வந்துட்டு எப்படி ஷேப் கொடுத்து வச்சிருக்காங்க பாருங்க. சும்மா அது வந்துட்டு ரொம்ப கஷ்டமான இந்த வேலை பாருங்க. இது வந்துட்டு ரொம்ப மைன்யூட்டா வந்துட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்து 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 ரெடி பண்றாங்க. ரெடி ஆன உடனே இதுக்கு அடுத்து தான் வந்துட்டு பாலிஷ் பண்ணி நமக்கு வந்துட்டு கடைக்கு வருது. நம்ம பத்திரமா கீழே வச்சிருவோம்.
இவர் தான் மெயினாக கட் பண்ணுறது. இவர் இந்த ஸ்டூடெண்ட் மாதிரி இங்கே கிளாஸும் செய்கிறாங்க, ஸ்டூடெண்ட் மாதிரி இங்கே கிளாஸும் செய்கிற
ஓ, இதுக்கு தனி கிளாஸே இருக்கானது.
கிளாஸ் இருக்குது. எல்லாத்துக்கும் கட் பண்ண முடியாது, எல்லா சப்ஜெக்ட் இருக்குது. இவர் மெயினாக கிளாஸ் செஞ்சு இது இவரெல்லாம் படிச்சு கொடுக்குறாங்க. இவர் இப்போ கிளாஸ் செய்கிறாரு. ஈவினிங் டைம் இவர் மெயினாக ப்ராஜெக்டாக கல் வேலை செய்யும். இந்த பிளேட் இருக்குது, ஒவ்வொரு இதாக ஒவ்வொரு சைஸ் பிளேட் இருக்கும்.
பாருங்க, இவங்க தான் வந்துட்டு மெயின்.
அந்த பிளேட்டில் மாறும் எல்லாம்.
ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு சைஸ் காப்பரு.
இப்போ இது கொப்பர்.
இது எதுக்கு இப்போ காப்பரு?
இதில் தான் கல்லை பாலிஷ் பண்ணுறது.
நல்லா பாலிஷ் பண்றதுக்கு.
இந்த ஷைனிங் வரும். இந்த இதில் பாலிஷ் பண்ண இந்த கொப்பரில் தான் பண்ணணும்.
ஓ பாருங்க, காப்பர்ல வந்துட்டு பாலிஷ் பண்றது. இப்போ பாலிஷ் பண்ண போறாங்களா?
இப்போ பாலிஷ் இது.
பாலிஷ்
இப்போ ஒரு கல் வந்துட்டு பாலிஷ் பண்ண எவ்வளவு நேரம் ஆகும்?
அது கல்லிட மாதிரி கல்லிட
கல் ஒரு மாதிரி இதுல பாலிஷ் பண்ணது இருக்கு, பாலிஷ் பண்ணாதது இருக்கு.
இதில் வந்து பண்ணாதவங்க இருக்கு. இவங்க இப்படி பாலிஷ் பண்றாங்க. அந்த கொப்பர் பிளேட்ல போட்டு இவங்க இப்படி கொப்பர் பிளேட்ல
இவங்கெல்லாம் ஸ்டூடெண்ட் நான் கத்துக்கிட்டு இருக்காங்களா?
ஓ
இதுக்கு கிளாஸ் நடந்துருக்குல்ல இதுக்காகவே.
கட்டிங் மெத்தட் அது இதெல்லாம் இருக்குது.
இதுக்கெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் போட்டிருக்காங்கங்க, கிராஃப்லாம் போட்டு தான் ரெடி பண்றாங்க.
சைஸ் இவங்களை இப்படி ட்ரைனிங் பண்ணி கொடுத்துட்டு அவன் நம்ம அதுக்கப்புறம் ஜாப் கொடுத்து இங்கே அவங்கள வேலைக்கு வச்சு அவங்க
அவங்க உள்ள பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நமக்கு வந்துட்டு எப்படி செய்யறாங்கிறத முத கொண்டு நமக்கு வந்துட்டு காட்டினாங்க. எல்லாருமே இது மாதிரி காட்ட மாட்டாங்க. நமக்காக வந்துட்டு இவங்க வந்துட்டு எப்படியோ காட்டினாங்க. ஏன்னா அண்ணன் மூலியமா வந்துட்டு இவங்க தெரிஞ்சவங்க, அதனால நமக்கு வந்துட்டு காட்டினாங்க. உண்மையா சொன்னா இங்க மத்தவங்களோட அண்ணன் நல்லா தமிழ் பேசுறாங்க. நீங்க வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்கன்னா அண்ணன்ட்ட வந்து சர்டிபிகேட்டோட நீங்க வந்து ஜெம்ஸ் வாங்கலாம். இந்த இடம் பாத்தீங்கன்னா வந்துட்டு INI gems அப்படின்னு போட்டிருக்கு. அங்க வந்தீங்கன்னா வந்துட்டு கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நான் அண்ணா நீங்க வந்துட்டு அண்ணனை வேணா கூட்டுங்க. அண்ணன் வந்துட்டு இங்கே தான் இருக்காங்க, உள்ளூர்காரங்க. நீங்க வந்து பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அண்ணனை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். மெழுகுல ஊற்றி அதை வந்து மாட்டணும்.
இந்த பாருங்க, இப்போ ரப்பர் மூலமாக தான் ஒட்டினோம். இந்த கல்லை அப்படி அதில் ஒட்டிட்டு தான் போலீஸ் பண்ண போயிடும்.
ஃபர்ஸ்ட்டுக்கு இன்சைட், ஃபர்ஸ்ட்டுக்கு இன்சைடு வைக்கும்.
නූල මදි.
இதில் 6 நூல் பத்தாது, போதாது. இது நூல் காணுது இல்லை ஒழுங்கா. அதுக்கு அப்போ இன்சைடு வெட்டினேன்.
මේ පැත්ත කපුවා. දැන් මේ පැත්ත නූල හරි. මගේ ගලක්
ඒ නිකන් මිල නිකන් සාමාන්‍ය ගන්න නෙමෙයි වීඩියෝ එකට.
සාමාන්‍ය ලක්ෂ 2ක් විතර වගේ තමයි.
ආ හා හා ආ.